எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நம்ம உடம்புக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க எக்ஸ்ரே இருக்கு, ஆனா நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு பார்க்க ஒரு கருவி இருந்தா எப்படி இருக்கும்? சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சின்ன விஷயம் இந்த பெரிய கேள்விக்குள்ள நம்மள கூட்டிட்டு போக போகுது.
நம்மளோட இந்த முழு பேச்சுக்கும் ஆதாரம் எது தெரியுமா? இந்த ஒரு பேஜ் தான். பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா டெக்னாலஜிக்கும் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஆழமான சம்பந்தத்தை இது சொல்லுது. வாங்க, இந்த ஒரு சின்ன விஷயம் எப்படி ஒரு பெரிய தத்துவத்தையே திறக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல நாம எங்க ஆரம்பிக்க போறோம்னா, மனுஷனோட அந்த நம்ப முடியாத டெக்னாலஜி வளர்ச்சியில இருந்து தான். அதாவது கண்ணுக்கு தெரியாததெல்லாம் நாம எப்படி பார்க்க ஆரம்பிச்சோன்னு பாப்போம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மனுஷன் எப்பேற்பட்ட கருவிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான். டெலிஸ்கோப்பை வச்சு இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை பார்க்கறோம், மைக்ரோஸ்கோப்பை வச்சு கண்ணுக்கே தெரியாத உயிரினங்களை பார்க்கறோம். இதுல எல்லாம் ஒரு படி மேல ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்புனா அது எக்ஸ்ரே தான். உடம்ப அறுக்காமலே உள்ள இருக்கிற எலும்ப படம் பிடிச்சு காட்டுது இல்லையா? இது மனுஷனோட அறிவுக்கு ஒரு பெரிய சாட்சி.
ஆனா நாம டெக்னாலஜில இவ்ளோ தூரம் போயும் நம்ம கருவிகளால தொடவே முடியாத ஒரு இடம் இன்னும் இருக்கு. இங்க தான் நம்ம கதை ஒரு சின்ன மர்மமான டேர்ன் எடுக்குது.
அந்த இடம் எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்கு. நம்ம மனசு. உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்கேனரை கொண்டு வந்தா கூட நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களையோ அதோட சிக்கலான வேலைகளையோ அப்படியே படம் பிடிக்க முடியாது. இப்போ இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு பக்கம் உடம்பு, அதை ஸ்கேன் பண்ண எக்ஸ்ரே இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம மனசு, அதை ஆராய எந்த ஒரு மெஷினும் இல்ல. நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், நினைவுகள் இதெல்லாம் அடங்கின இந்த உலகம் இன்னிக்கும் சயின்ஸ்க்கு ஒரு பெரிய புதிர் தான். அப்போ மனசு ஆராயறதுக்கு வழியே கிடையாதா? அப்படி இல்ல, வழி இருக்கு. ஆனா அது ஒரு மிஷின் கிடையாது. அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
அதுக்கு பேர் தான் தற்சோதனை, அதாவது இன்ட்ரோஸ்பெக்ஷன். இது சும்மா ஏதோ யோசிக்கிறது கிடையாது, இது ஒரு ஆழமான உள் ஆய்வு. எப்படி ஒரு டிடெக்டிவ் ஒரு கேஸ் ஆராய்வாரோ அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள போய் நம்ம எண்ணங்கள் ஏன் வருது, நம்ம உணர்ச்சிகள் எப்படி உருவாகுதுன்னு கவனமா ஆராயறது. இது உண்மையிலே நமக்குள்ள நம்ம பண்ற ஒரு பயணம். சரி, இந்த தற்சோதனையை எப்படி பண்றது? இதுக்கு ஒரு 3 படிகள் இருக்கு. முதல் படி, நம்ம மனசோட ஆழத்துக்குள்ள போகணும். ரெண்டாவது, அங்க நீங்க பாக்குற விஷயங்களை, அதாவது உங்க எண்ணங்கள், உணர்ச்சிகளை எது சரி எது தப்புன்னு ஜட்ஜ் பண்ணாம அப்படியே அனலைஸ் பண்ணணும். மூணாவது, இந்த புரிதலோட உங்க மனசை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இது ஒரு விதமான மென்டல் ஒர்க் அவுட் மாதிரி தான்.
ஆனா இந்த தற்சோதனைங்கிறது ஏதோ ஒரு சாதாரண பயிற்சி மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான பயணம்னு கூட சொல்லலாம். அதனாலதான் இது எல்லாராலையும் அவ்வளோ சுலபமா செஞ்சிட முடியாது.
பாருங்க, ஒரு அரிதான மனிதன் தன் கவனத்தை உள்ள திருப்புகிறான். இந்த வரிய கொஞ்சம் நல்லா கவனிங்க. நம்ம கவனம் எப்பவுமே வெளியில தான் இருக்கு இல்லையா? வெளியில என்ன நடக்குது, மத்தவங்க என்ன பண்றாங்கன்னு. ஆனா அந்த கவனத்தை நமக்குள்ள திருப்புறதுக்கு ஒரு தனிப்பட்ட தைரியம் வேணும், ஒரு ஒழுக்கம் வேணும். அதனாலதான் இந்த பயணத்தை பண்றவங்கள அரிதானவர்கள்னு சொல்றாங்க.
சரிப்பா, இந்த கஷ்டமான பாதையில போறதுக்கு என்ன காரணம்? மனச கண்ட்ரோல் பண்றதுக்கு மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதுக்கு மேல ஒரு பெரிய நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு நோக்கம் இருக்கு. இந்த பயணத்தோட உச்சகட்டம் என்னன்னு பாருங்க. வெறும் எண்ணங்களை கண்ட்ரோல் பண்றது மட்டும் நோக்கம் இல்ல. நம்ம மனசுக்குள்ள எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த சத்தத்துக்கு பின்னாடி ரொம்ப அமைதியா நிலையா இருக்கிற நம்மளோட உண்மையான நான், அதாவது ஆன்மாவை கண்டுபிடிக்கிறது தான் இலக்கு. இது சுய கட்டுப்பாட்டுல ஆரம்பிச்சு தன்னைத்தானே உணர்றதுல போய் முடியிற ஒரு பெரிய பயணம். பாருங்க, வெளியுலகத்தை அலசி ஆராய நம்ம கிட்ட 1000 கருவிகள் இருக்கு. ஆனா நமக்குள்ள இருக்கிற உலகத்தை ஆராய நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு கருவிதான். அதுதான் தற்சோதனை. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த எக்ஸ்ரேயை நீங்க ஆன் பண்ணா உள்ள என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.